பதிமூணு. ஐயாவுக்கு வந்து பதிமூணாவது நட்சத்திரத்துல அந்த லக்ன புள்ளி வந்து விழுந்திருக்கு. அப்ப பதிமூணாவது நட்சத்திரம் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரத்துல ஒரு பதவி உயர்வை சொல்லக்கூடிய நட்சத்திரம், ஒரு நன்மையை சொல்லக்கூடிய நட்சத்திரம், ஒரு ஆயுள் சிறப்பை சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரம். சரிங்களா? இப்ப அந்த பதிமூணாவது நட்சத்திரம் அப்படிங்கிறத அந்த ஜாதகர் இயக்கணும். அந்த பதிமூணாவது நட்சத்திரத்தை இயக்கினால் அவருடைய செயல்பாடுகளுக்கான வெற்றி உறுதியாகும். அப்போ இதை எப்படி இயக்கிறது, இதற்கு சூட்சமங்களை நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஐயா நீங்க எந்த லக்னங்க ஐயா?
ரிஷபலக்னம் சார்.
ரிஷப லக்னம். ஓகே.
ராசி மூல நட்சத்திரம்.
மூல நட்சத்திரம் ரிஷப லக்னம். ஓகே.
ரிஷப லக்னத்தில் ரோஹிணியில் இருக்கிறார்.
ரோகிணியில் நிற்கிது. என்ன நட்சத்திரம்? மூல நட்சத்திரம். இப்ப பாருங்க, மூல நட்சத்திரத்துக்கு பதிமூணாவது நட்சத்திரம் தானே ரோகிணி, அதுல தானே அவருடைய லக்ன புள்ளி விழுந்திருக்கு. அப்படின்னா அவருக்கு மூணாவது அந்த அந்த ரோகிணி இயக்கிறதா வேண்டாமான்னு முதல்ல முடிவு பண்ணணும். இப்போ ரோகிணி இயக்க சொல்லிட்டேன் நான் உங்களுக்கு, கண்டிப்பா இயக்கலாம், ஜெயிக்கலாம். அப்போ இந்த ரோகிணி இயக்குகின்ற பொழுது அந்த சந்திரன் எங்க இருக்கிறாருன்னு பார்க்கணும். சந்திரன் எங்க இருக்காருங்க?
அவர் தனுசுல இருக்கார்.
எட்டுக்கு போயிடுறாரு. கரெக்டாக தானுங்க? ரிஷப லக்னத்துக்கு எட்டில் இருக்கார். அப்போ நட்சத்திரம் நல்லா இருக்கு, ஆனா அந்த நட்சத்திராதிபதி எட்டுக்கு போயிட்டார். அப்ப இவர் எட்டுக்கு போயிடுறது நல்லதா கெட்டதாங்கிறத முதல்ல முடிவு பண்ணணும். முடிவு பண்ணுமா வேணாங்களா? ஏன்னா அப்பதான் அந்த நட்சத்திரத்தை இயக்கும் போது அதனுடைய முழுமையான சுபத்தன்மை நமக்கு கிடைக்குமா இல்லையான்னு முடிவு பண்ண முடியும். இப்ப சந்திரன் உங்களுக்கு யாருன்னு பார்க்கணும். நீங்க என்ன நாம யோகத்துல பிறந்திருக்கிறீங்க?
சுப்ரநாம
சுப்ர நாம யோகம். சுப்ர நாம யோகத்திற்கு யோகி வந்து யார் அப்படின்னா சந்திரன் தான். கரெக்டுங்களா? சுப்ர நாம யோகத்துக்கு யார் யோகிங்க? சந்திரன் தான் யோகி கிரகம். ஆனா அவர் எங்க போயிட்டாரு? எட்டுக்கு போயிட்டார். சரி, குரு எங்க இருக்கார்?
குரு துலாத்துல வக்ரம்.
சரி, ஓகே, அது பிரச்சனை இல்லை, பரிவர்த்தனை கிடையாது. சரி, அப்ப அவருடைய ஜாதகத்துல அவருடைய லக்ன புள்ளியுடைய இயக்கம் ரோகிணி வச்சிருக்குது. ஆனா ரோகிணிக்கு உண்டான சந்திரன் எட்டுக்கு போயிட்டாரு. இப்ப இந்த லக்ன புள்ளியை இயக்கிறதுக்கான விதம் என்னன்னா, ரோகிணியும் இயக்க வேண்டும், அந்த சந்திரனுக்கு வாழ்வியல் பரிகாரமும் செய்யணும். அப்படி செய்கின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்க ஆரம்பிச்சிடும். அப்ப என்ன பரிகாரம் பண்றது அப்படின்னா சிம்பிள். ரோகிணி நட்சத்திரம் என்பது யாரை குறிக்கக்கூடியது? ரோகிணி நட்சத்திரத்துடைய அதிதேவதை யாருங்க? கிருஷ்ணர். அப்ப நீங்க கிருஷ்ணர் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு, அதுக்குள்ளேயே சூட்சம் இருக்குதுங்க, கிருஷ்ணர் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு அந்த சந்திரன் மூணு குடையவன், கரெக்டுங்களா? ரிஷப லக்னத்துக்கு சந்திரன் மூணு குடையவன். எங்க இருக்கிறாரு? எட்டில் இருக்கிறார். எட்டாம் இடம் என்ன ராசி? தனுசு ராசி. தனுசு ராசி அப்படிங்கிறதா கோவிலை சொல்லக்கூடிய ராசி இல்லையா? ஒரு ஸ்கூலு, பள்ளிக்கூடம், ஒரு கோவில் அப்படிங்கிறதெல்லாம் எந்த எந்த ராசிங்க? தனுசு ராசி. அப்ப அந்த சந்திரன் அந்த தனுசு ராசிக்குள்ள இருக்கிறாரு. அது கோவிலை சொல்லக்கூடிய ஒரு ராசி. அது காலபுருஷனுக்கு ஒன்பது, லக்கணத்துக்கு எட்டு. அப்ப எட்டுனா என்ன சொல்லுவோம்?
அசுத்தமானது அப்படின்னு அர்த்தம் இல்லைங்களா? அப்ப அந்த எட்டாம் இடம் அந்த கோவிலை அந்த சுத்தம் பண்றாங்க இல்லையா? சந்திரனா யாரு? தாய்மார்கள். தாய்மார்கள் தானே சந்திரனா தாய்மார். அப்போ அந்த கோவிலை சுத்தம் பண்ணக்கூடிய தாய்மார்களுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, அந்த ரோகிணி நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் கிருஷ்ணரை கும்பிட்டுட்டு அந்த கோவிலே வேலை பார்ப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு உங்க கையால என்ன பண்ண என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு இரநூறுவா பணம் கொடுக்கலாம். ஏன்னா அது என்ன ராசி? தர்மத்தை சொல்லக்கூடிய ராசி தான் அந்த தனுசு ராசி. அப்போ அந்த இரநூறுவா பணத்தை நீங்க கொடுக்கலாம். ஏன் பணம் அப்படிங்கிறத அங்க மென்ஷன் பண்றோம்னா, அந்த சந்திரன் எட்டாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். பார்ப்பாருங்களா? சொல்லுங்க. எட்டாம் இடத்துல இருக்கிற சந்திரன் ரெண்டாம் இடத்தை பார்ப்பாரா பார்க்க மாட்டாங்களா? பார்ப்பார். அப்போ அந்த கிருஷ்ணர் கோயில போய் சாமி கும்பிட்டு அந்த அங்க வேலை பார்க்குற அந்த கோவிலை சுத்தம் பண்ற தாய்மார்களுக்கு என்ன பண்ணணும்? ஒரு இரநூறுவா பணம் கொடுக்கணும். இந்த இயக்கத்தை நீங்கள் செய்கின்ற பொழுது தொடர்ச்சியாக நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு பலனுக்கும் விடை கிடைக்கும். ஓகேங்களா? பண்ணிக்கலாமா? சரி.
கிருஷ்ணர் கோயில்னா என்ன, எங்க இருந்தாலும் போகணும்.
குருவாயூர் இருக்கு, இங்க கிருஷ்ணர் கோயில் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கு இல்லைங்களா? கிருஷ்ணர் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடணும். அப்போ இந்த இயக்கத்தை செய்யும் போது கண்டிப்பா அதற்கான விடை கிடைச்சுதான் ஆகணும். கிடைக்காம போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சரி சார், இப்போ நம்ம அந்த தெய்வத்தை தான் வந்து இயக்கணுமான்னு கிடையாது. அந்த ரோகிணி நட்சத்திரத்துக்குன்னு ஒரு உணவு இருக்கு. என்ன உணவு? நாவல் பழம். நாவல் பழம் சீசனுக்கு தானே வரும். ரெகுலராக இயக்கணும் அப்படின்னா என்னங்க? ரோகிணினா பால்கோவா, பால்கோவா எடுத்துக்கலாம். அப்போ நம்ம ரெகுலராக பால்கோவா சாப்பிடணும். ஆனால் பால்கோவா சாப்பிட்டாலும் கூடவே இந்த பரிகாரம் இருக்கணும். இத்தனோண்டு பால்கோவா சாப்பிட்டாலும் அப்படியே கோயிலுக்கு போய் சுத்தம் பண்ணவங்களுக்கு ஒரு இரநூறுவா பணம் கொடுக்கணும். சரி, இரநூறுவா முடியல, அட்லீஸ்ட் ஒரு இருபது ரூபாயாச்சும் கொடுங்களேன், தப்பு இல்லையே. இப்போ நம்ம ரெகுலராக கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்க, ரெகுலராக சாப்பிட்றோம், நான் பால்கோவா ரெகுலராக சாப்பிட்றோம், இத்தனோடு ஒரு பால்கோவா வாங்கி சாப்பிட்டோம்னாலும் கூட அந்த தாய்மார்களுக்கு பக்கத்தில் கோவில் இருக்கும் இல்லையா, நம்ம பால்கோவா சாப்பிட்டு அந்த பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போய் அங்கே சுத்தம் பண்ணுறவங்களுக்கு நான் இரநூறுவாயின்னு சொல்லலை, ஒரு இருபது ரூபா கொடுக்கலாம் இல்லைங்களா? சந்திரனா எத்தனைங்க? ரெண்டு, இருபது ரூபா கொடுக்கலாம் இல்லையா? அப்போ இந்த விஷயங்களை நீங்கள் தொடர்ச்சியாக செய்கிற போது கட்டாயமாக உங்களோட செயல்பாடுக்கு வெற்றி கிடைக்கும்.